சரணே.
அருள் தரும் பஞ்சமுக விநாயகப் பெருமான் மலரடிகள் பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பாலுதிக்குமோ,
போற்றி போற்றி. இந்த உலகு எவனிடத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ,
கந்தமறையாகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ,
அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றார்.
மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான
தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும்
உயிர்க்கு நலம் ஆர்த்தி நாளும் நாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பானவர்.
போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றார்.
பாச அறிவில் பசு அறிவில் பட்டற்கரிய பரஞ்சாவல்,
பாச அறிவும் பசு அறிவும் பயிலப்பணிக்கும் அரண்யாவன்
பாச அறிவும் பசு அறிவும் பாட்சி மேலாம் அறிவான
தேசன் எவன கணபதியை திகழ சரணம் அடைகின்றார்.
அருள் தரும் பஞ்சமுக விநாயகப் பெருமான் மலரடிகள் பெற்றிட்டு வெற்றி.
போற்றி போற்றி.
சுவாமியுடைய திருக்கருணை கிடைக்கும். அப்போ அந்த துன்பத்தை அனுபவிக்கின்ற திறன் நமக்கு கிடைக்கும். நாம் மகிழ்ச்சியை ஆடு நினைச்சாலும் ஒண்ணுமில்லாம ஆயிருங்க, துன்பத்தை ஆடு நினைச்சாலும்.
நீலகலம் உடையாய் போற்றி, அடியும் முடியும் முதலே போற்றி, அங்கும் இங்கே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
செஞ்சில்லை மன்றுள் ஆடி போற்றி.
நின்றக்காவு ஆனாய் போற்றி.
எழுந்தருளிய இறைவன் இறைவிக்கு அன்றலர்ந்த மலர்களால் அர்ச்சித்தல். செந்தில்லை மன்றுள் ஆடி போற்றி. கிடைத்திட வேண்டிக் கொள்கின்றோம். இறைவனே இறைவியே, தங்களின் திருவருளால் நாங்கள் வாழ்கின்ற பகுதியிலும் ஏனைய பகுதியிலும் மழையானது சிறப்பாக கிடைத்து உயிர்களும் பயிர்களும் தழைத்து நிற்க வேண்டிக் கொள்கின்றோம். பெருமானே, தங்களின் திருவருளால் நாங்களும் எங்கள் பகுதி வாழ் மக்களும் செய்கின்ற தொழில், வியாபாரம், வாணிபம், விவசாயம் அனைத்தும் மேலோங்கி நிற்க ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் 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 நம சிவாய சிவாய நம ஓம்.
வேள்வியும் நீயே,
வேதமும் நீயே, வேள்வியும் நீயே,
வேதமும் நீயே, வேள்வியும் நீயே,
நீதியும் நீயே, நிமலன் நீயே,
நீதியும் நீயே, நிமலனும் நீயே,
புண்ணியம் நீயே, புனிதன் நீயே,
புண்ணியம் நீயே, புனிதன் நீயே,
வாழியும் நீயே, வரதனும் நீயே,
வாழியும் நீயே, வரதனும் நீயே,
தேவரும் நீயே, தீர்த்தமும் நீயே,
தேவரும் நீயே, தீர்த்தமும் நீயே,
தேவரும் நீயே, தீர்த்தமும் நீயே,
தேவரும் நீயே, தீர்த்தமும் நீயே,
மூவரும் நீயே, முன்னெறி நீயே.
மூவரும் நீயே முன்னே.